நிம்மதின்றது நாமளே தேடிக்கிற பொக்கிஷம் தானே ஒழிய அது கடத்தெருவில் போய் வாங்குற பொருள் இல்லை. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் 24 மணி நேரத்துக்கு மேல ப்ரொலாங் பண்ணாதீங்க. அது பிடிக்காத விஷயமா இருந்தா கூட சரி, என் ஃப்ரெண்டு என்னை பார்த்து இது மாதிரி தப்பா பேசிட்டான், பரவாயில்ல, ஒரே ஃபோன் கால், நீ பேசுறது எனக்கு வலிக்குது, ஆனால் இப்போ நான் பேச விரும்பலை, கொஞ்ச நாள் ஆகட்டும், நான் இதற்கான விளக்கத்தை தரேன், அது வரைக்கும் தயவு செய்து மேற்கொண்டு இதை பேசி என் மனசை புண்படுத்தாத, ஒரே லைனில் முடிச்சிருங்க. ஒரு 10 நாள் கழிச்சு கூட்டி பேசி பாருங்க, உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்கும், நட்பு உடையாது. அப்போ ஒரு எல்லாத்துக்கும் மேல நட்பு பந்தன்றது கடவுள் கொடுத்துக்கிறாருன்னா நீங்க உடச்சிக்கிறதுக்காக கிடையாது. ஒரு கஷ்டம் வரப்போகுது, என் கஷ்டத்தை நீ புடி, உன் கஷ்டத்தை நான் பிடிக்கிறேன், நம்ம கஷ்டத்தை எல்லாத்தையும் சேர்ந்து பிடிப்போம், எல்லாரும் மேலே வருவோம், நிம்மதியா இருப்போன்றதுக்காக தான் அவங்களெல்லாம் உனக்கு நண்பர்களாகவோ ஏதோ ஒரு பந்தத்துல முடிச்சு போடுறாங்க. நீயே கையை விட்டுட்டு என் கஷ்டத்துல இருக்கிறேன் கஷ்டத்துல இருக்கிறேன்னா கடவுள் எல்லாத்தையும் கொடுத்தாரு, உதைச்சாலும் யாரு? வேணாம் வேணான்னு விட்டது யாரு? புரியுதா? அப்ப எல்லாம் கிடைச்சது நம்ம தொலைக்கவும் கூடாது, கிடைச்சது என்னைக்குமே தொலைக்கிறதுக்கு முற்படவும் கூடாது. எந்த சூழ்நிலையிலும் தக்கதான் வச்சுக்கணுமே ஒழிய இது எனக்கு ஆகாது, தேவையில்லை, அப்படி இப்படி வேண்டவே வேண்டாம். இப்ப எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவி சரியில்லை, டிவோர்ஸ் பண்ணிட்டு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கினேன், கணவன் சரியில்லை, இப்படி பண்ணவங்களாம் என்ன நிம்மதியாக வாழ்ந்துட்டான்னு நீ நினைக்கிறீங்களா? பழைய வாழ்க்கையோட புது வாழ்க்கையில நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இதுவும் போயிடுச்சுன்னா என்னடா பண்றதுன்னு. ஆனா உளமாற வாழ மாட்டாங்க. அதுதான் பந்தம். ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு ஒரு பந்தம், ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு சகோதரத்துவம், ஒரு தாய் பாசம், ஒரு தகப்பன் பாசம், இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எந்த சூழ்நிலையிலும் இதை நான் தொலைச்சிடக்கூடாதுன்னு மட்டும் வேண்டிங்க. அதுவே உங்களை மிகப்பெரிய பொக்கிஷமான, சந்தோஷமான, நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான, எது இருந்தாலும் எனக்கு நான் தாண்டா ராஜான்ற அந்த ஒரு மனநிலையோட ஹாப்பியா வாழ்றதுக்கு வழி பிறக்கும். இல்லாத ஒன்றை எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னு கூட சொல்ல முடியாது. இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினைச்சு போட்டு குழப்பிக்கிட்டு நித்த நித்த நிம்மதியா சோறு துண்ண முடியாம நித்த நித்தம் நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு நித்த நித்தம் அது இப்படியோ இது இப்படியோன்னு போட்டு குழப்பிக்கிட்டு வாழ்றது வாழ்க்கை இல்லை.
யாருடைய மனஸ்தாபமா உட்காந்து பேசுங்க, என்ன உன் பிரச்சனை சொல்லு, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சொல்றதையும் கேளு, அவங்க கேட்குற எக்ஸ்பிளனேஷனுக்கு பதில் சொல்லு, அதோட முடிச்சிரு. மனஸ்தாபத்தை வளர்த்துக்காதீங்க. அது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பந்தங்களாக இருந்தாலும் சரி, இப்படி பயணிச்சிங்கனாலே போதும். ஸோ நிம்மதிக்கு இதுதான் வழி. நான் நிம்மதி தேடி varahi வரேன், அதான் ஏற்கனவே கொடுத்துட்டாலே varahi இத்தனை பந்தத்தை இல்லையா? ஸோ varahi எதுக்கு வரணும்? எனக்கு இந்த வாழ்க்கையில போன ஜென்மத்துல என்ன பாவத்தை செஞ்சனோ, என்ன தவறை செஞ்சனோ தெரியல, அதுல இருந்து என்னை விடுபடுத்தி. ஸோ கண்ணுக்கு புலப்படாத, கண்ணுக்கு தெரியாத கர்மாந்திர பந்தங்கள், முன் ஜென்மத்து பாபசாப வினைகள், இத மாதிரி விஷயங்களிலிருந்து கலையர் இப்ப செய்யறதை நாமளே சரி பண்ணிக்க முடியும். இப்ப எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் சண்டை, varahiயா வருவா மத்தியஸ்தரா, நாம தான் போய் பேசி ஆகணும். ஆனால் ஏதோ கண்ணுக்கு புலப்படாத ஜென்மாந்திரமா தொடர்ந்து வரக்கூடிய ஏதோ ஒரு கஷ்டத்தினால நானும் கஷ்டப்படுறேன், என் கணவனும் கஷ்டப்படுறாரு, குழந்தைங்களும் கஷ்டப்படுது, எல்லாருமே கஷ்டப்படுறாங்கன்னும் போது ஏதோ ஒரு சாபம் இருக்குது, அதனுடைய விமோச்சனத்துக்கு அம்மா கிட்ட வரலாம். நான் என்ன பண்ணாலும் சரி, என் குடும்பத்துல 4 குழந்தைகள் கல்யாணமே ஆக மாட்டேது, ஆழ்ந்தாலும் வாழ மாட்டுறாங்க. ஒருத்தர் வாழலைன்னா தோஷம்னு சொல்லலாம், 4 பேருமே வாழலைன்னா அப்ப 4 பேருமே பிறந்த டைம் சரியில்லையா ஜோதிடர்? அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஒருத்தர் வாழலைன்னா சந்தோஷம், 4 பேருமே வாழலைன்னா அப்ப இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஏதோ ஒரு பாபத்தையோ ஏதோ ஒரு சாபத்தையோ உன் குடும்பம் சுமந்துக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அதுல மனித சக்தியால் அதை தீர்க்க முடியாது, அதுக்கு தேவை ஒரு தெய்வ சக்தி. அவகிட்ட சொன்னீங்கன்னா அது என்னன்னு சரியாயிடும். என் குடும்பத்துல குழந்தையே பிறக்க மாட்டேங்குதுங்க, பிறக்கிற குழந்தையெல்லாம் ஏதோ ஒரு ஊனத்தோடவே பிறக்குது, இல்ல பிறந்தா செத்து போயிடுது, நிம்மதியில இருந்தாலும் நான் அழுதுட்டு இருக்கேன் நித்திய நித்தம், இது ஏதோ ஜென்மாந்திரமா தொடர்ந்து வரக்கூடிய விஷயம். ரைட். நான் நல்லா இருக்கிறேன், நைட் ஆனா உடம்புல ஏதோ ஒன்று ஆட்டி படைக்குது, எனக்கு நல்லா தெரியுது, நான் நானாலே எனக்குள்ள ஒன்று உக்காந்துக்குது, ஏதோ புடிச்சுனுக்குது என்ன, நல்லா தான் பேசினே இருக்கிறேன், திடீர்னு கை வாங்கி அடிச்சிடுறேன் யாரையாவது, அப்போ உனக்குள்ள ஏதோ ஒரு பிசாசு குட்டி சாத்தான் உக்காந்துக்குது. அப்போ அந்த குட்டி சாத்தானை கிளப்பி, நீங்க அப்படி மட்டும் நினைக்காதீங்க, நம்மளுக்கெல்லாம் இருக்குமான்னு, அதெல்லாம் இருக்கும். எப்படி நல்ல உலகத்துல நல்ல சக்திகளுடைய ஆற்றல் அதிகரிச்சா இருக்கோ, இந்த உலகமே ரெண்டும் பேலன்ஸ் பண்ணதுதான். ஏதோ ஒரு காரணக்காரங்களுக்காக ஏதோ நம்மளுடைய முப்பாட்டம் காலத்துல கூட பொறாமை ஏற்பட்டுக்கலாம். அவன் ஏதோ ஒரு சக்தியை வச்சு இந்த தலைமுறையே விளங்காம போட்டவன் கூட ஏதாவது ஸோ அதனுடைய பாதிப்பு. அப்ப இது மனித ஆற்றலால முடியாது, இதுக்கு தேவை அன்னை போன்ற ஒரு தெய்வ சக்தி. அப்ப இதெல்லாம் தான் முதல் ப்ரையாரிட்டி. இதை எடுத்தினாலே தாமாவே உன் பிரச்சனை தீந்துரும்.
நீ சொகுசா போகணும்னு உன் தலையில ஒரு விதி இருக்குது, கார்ல போகணும்னு. கார்ல போகணுன்ற ஒரு விதி எழுதி வைக்கப்பட்டப்ப உனக்கு லட்சுமி வருமா வராதா? லட்சுமி வந்தாதான் கார்ல போவ. சரி, ஒரு 26 வயசு பொண்ணு இருக்குது, அது காரு பங்களா எல்லாம் போகணும்னு விதி இருக்குதுன்னா கண்டிப்பா 26 வயசுல என்ன பண்ணுவான்? ஒரு 20 வயசு மாப்பிள்ள எல்லாம் வச்சுன்னுக்கிறானா வருவான். நீ ஒண்ணுமே இல்லாம கழுத்தை மட்டும் இப்படி நீட்டுவ. நீட்டுற வரைக்கும் சைக்கிள்ல வந்திருப்ப. நீட்டி முடிச்சோடனே மொத்த சொத்துக்கு நீ அதிபதி ஆயிடுவ. சாவி கத்து ஒரு செகண்ட்ல தலையத்தே மாறிடும். அடுத்து எல்லாத்துலயும் எப்படி இருக்கும்? சொத்து வாரிசு nominee XYZ Mrs, car XYZ Mrs, 100 கோடி ரூபாய்க்கு நீ. ஆனா அன்னைக்கு காலையில 6 மணிக்கு பாத்தீங்கன்னா உனக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்க கூட ஆள் இருக்காது. இதுதான் லட்சுமி. எப்ப உனக்கு அதை அவளை அனுபவிக்கணும்னு யோகம் எழுதிடுச்சோ அது ஏதாவது ரூபத்துல தானா வீடு தேடி வந்துருவா. அவ அனுபவிக்க கூடாதுன்னு உங்களுக்கு யோகம் இருந்துச்சுன்னா, நான் சொல்ல வருது என்னன்னா, அதை அனுபவிக்கிற யோகத்தை கிளியர் பண்ணி வச்சுக்கோ. அவ வழி நல்லா இருந்தா தான் வருவா. வழியில அவளுக்கு கரடு முறை இருந்துச்சுன்னா லட்சுமி கால் ரொம்ப சாஃப்ட், அவளுக்கு நடந்து வரலாம் தெரியாது, பைபாஸ் ஆகி பக்கத்து வீட்டுக்கு போயிடுவான். நீ யோசிப்ப, நான் தாண்டா கூப்பிட்டேன், அவன் கோட்டீஸ்வரன் ஆயிட்டானா. நீ கிளியர் பண்ணி வைக்கல. அவ பார்த்தா வந்தது எங்க கொண்டு பக்கத்து வீட்டுல போட்டு போயிட்டான். அவன் கோஹோ ஹோஹோன்னு நாங்க 2 பேரும் ஒன்னா சைக்கிள்ல போனோம், பேசினே இருக்கு கடைசி வரைக்கும். எத்தனை நாள் தான் இந்த கதையை பேசின்னு போற தென்னில உக்கான்னு. ஸோ அந்த பேரிகார்டு நான் சொல்றது, லட்சுமி எப்ப உள்ள வருவானா, உன் கர்ம வினைகள் அகன்று பாபங்கள் விலகி தோஷங்கள் நீங்கி நீ உனக்கே ஆற்றிய வினை பயன்கள் எல்லாம் நீக்கி ரோடை மட்டும் கிளியரா வச்சுக்கோ, எதுவுமே பண்ணாத. அதெல்லாம் அடிக்கடி சொல்லுவேன், லட்சுமியை தேடி ஓடாத, ஓடினா லட்சுமி கிடைக்க மாட்டான். உக்காஞ்சி கேட்டாதான் லட்சுமி வருவான். சரஸ்வதி உக்காஞ்சி கேட்டா கிடைக்காது. ஞானம் தேடிதான் ஓடணும். இங்க இவர் சொல்றாரா போய் கேளு, அங்க சொல்ற கேளு. ஸோ ஞானத்தை தேடிதான் ஓடணும், லட்சுமியை உக்காஞ்சி தான் பெற முடியும். நீ ஓடினே காசு போட்டு நான் பிடிச்சிக்கிறேன்னா என்னத்தை பிடிச்சிக்குவ? இவ்வளவுதான் வித்தியாசம். ஓடக்கூடாது, ஆனா அதுக்கு வேண்டிய பலாபலன்னு செய்யணும். அப்ப இது எல்லாத்தையும் விலகிட்டு நீ உட்காரும் போது உன் ஜாதக பலன்லயும் யோக பலன் என்ன இருக்கும்? நீ இந்த நேரத்துல சுபீட்சமா சந்தோஷமா அனுபவிக்கணும்னு இருக்கும். அந்த அனுபவிக்கணும்னு இருக்கும் பொழுது ஒண்ணுமே இல்லாம சட்டி பானை வச்சு நான் அனுபவிக்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்துல ஒருத்தன் வருவான், நான் கேள்விப்பட்டேங்க உங்களுக்கு இந்த திறமை இருக்குதுன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தா அடுத்த நாள் பெரிய ஆள் ஆயிட்டு இருப்ப. ஓவர் நைட்ல உன் வீட்டுல ஆடிக்கார வந்து நிற்கும். இவ்வளவுதான் லட்சுமி. ஒரே நல்ல குபேரன் ஆக்கிட்டு போயிட்டே இருந்துருவா. புரியுதா என்ன சொல்றது? ஆனா அதுக்கு பேஸ் என்னன்னா உன் கர்மவினை, பாபம், சாபம், தோஷம், பித்ரு தோஷம், இல்லை ஏதாவது ஒரு எது இருந்தாலும் சரி நீக்கிட்டு அமைதியா உட்காரு, வீடு தேடி வருவான்.
சரியா? சரி, எல்லாம் வந்துடுச்சு, அனுபவத்துக்கு ஆள் வேணும்ல. இவன் தான் எல்லாத்தையும் தொலைச்சிட்டானே, நடு ஹாலில் உட்காந்து இருப்பான். இவன் மட்டும் டீ குடிப்பான். அப்பா டீ குடு. அப்பா ஏற்கனவே டைவர்ஸ் பண்ணிட்டு இருப்பார் பிரச்சனைல. பொண்ணு எங்கேயோ இருக்கும். அப்பான்னு கூப்பிட ஆள் இருக்காது. என்னங்க ஆள் இல்லை, நீ தான் துரத்திட்டே ஏற்கனவே. என்ன டாடி, பொண்ணு இருக்க மாட்டான், துரத்தியாச்சு. அப்பா அம்மா இவனே குடும்பம் முதியோர் இல்லத்துல விட்டுருப்பான். என்னடா அவனே சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. இப்போ உன்னை சுத்தி எல்லாம் வந்துடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி உன்னால குடிச்சிட முடியுமாங்க? சரி, அப்படியே குடிக்கிற தண்ணி முதல்ல தண்ணியா இருக்குமா? டேய் வாடா எங்கன்னு கூப்பிட்டு பேசுறதுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடையாது, மனசுல இருக்கிற சொல்றதுக்கு ஆறுதல் கிடையாது. கட்சியில் என்ன பண்ணுவான், நான் நிம்மதி தேடி போறேன்னு ஒரு ஜோல்னா போய் மாட்டிக்கின்னு காசியில போய் சுத்தி நிற்பான் பிச்சைக்காரனா. ஏன்னா அந்த நிம்மதி தான் வீட்டுல ஏற்கனவே சொந்தக்காரங்க மூலமா கொடுத்தாங்க. இதை தொலைச்சிட்டு என்கிட்ட அவர் விஸ்வநாதர் பாப்பாரு, ஏற்கனவே காசியில பாரம் தாங்கல, எட்டி ஒரு உத வச்சு ஓடி போய் எங்கேயாவது தொத்தி விட்டுருவாரு. பாதி பேர் இப்படிதான் இந்த உக்காந்துக்கிறான். நிம்மதி வீட்டுல போய் நிம்மதியை தேடுங்கடானா கிடைக்க வேண்டிய இடத்துல விட்டுப்புட்டு நான் அக்கடா நிம்மதியாகிற இடத்துல வந்து என்கிட்ட நிம்மதி கேட்டுனுக்கிறீங்க, ஏன் நிம்மதி நீங்க குலைச்சிட்டு போலான்னு வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவாரு. இதுதானே நிஜம். அப்ப நிம்மதி நீ வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு. சந்தோஷத்தை வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு. உன் கூட இருக்கிறவங்களாம் தான் உன் சந்தோஷம், உன் நட்பு தான் உன் சந்தோஷம், உன் உலகன்றது குடும்பம். சந்தோஷத்தை தரக்கூடிய இதுதான் லட்சியம். பணம் ஜெயிக்கிறது இது வேற சந்தோஷம். இது நல்லா இருந்தாதான் இதை அடைய முடியும். மனசுல நிம்மதி இருந்தாதான் ஓட முடியும். மனம் தெளிவா இருந்தாதான் வேலை பார்க்க முடியும். மனம் குழப்பத்துல இருந்தா உடம்பு ஒத்துழைக்காது, பலவீனமா இருக்கும். மனம் தெளிவா இருந்தா உனக்கு 1000 யானை பலம் வரும், 2000 குதிரை பலம் வரும். மனம் பலவீனப்பட்டா நீ உடல் அளவுல பலசாலியா இருந்தா கூட ஒரு பேனா பிடிச்சி கூட உனக்கு நமோ varahiன்னு எழுதுங்காட்டி தூக்கம் வந்துடும் வச்சிருவேன். அதனால மனம், புத்தி இது என்னைக்குமே சந்தோஷமா வச்சுக்க முற்படுங்க. தேவையில்லாததை உள்ள ஏத்திக்காதீங்க, தேவையானதை மட்டும் ஏத்துங்க. நம்மட நட்பையோ நம்பினவங்க மேலேயோ எந்த ரூபத்திலையுமே கோபமோ அன்வான்டா தேவையில்லாததையோ ஏத்தாதீங்க. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சரியாயிடும் நம்புங்க. அந்த நம்பிக்கை மட்டும்தான் அஸ்திவாரம். அன்னைக்கு நீ கஷ்டப்படுறப்ப உன்னை அவங்க நம்பினாங்க, இன்னைக்கு அவங்க கஷ்டப்படுறப்ப நீ நம்ப மாட்ற. அங்கதான் வலிக்கும், வேதனையா இருக்கும், வலிக்கும். நீ அழுறப்ப உன் கண்ணீரை தொடச்சி விட்டுருப்பாங்க. ஆனா அவங்க அழுறப்ப அவங்கள பார்த்து நீ ஏளனமா ஏன் அழுறன்னு கேட்கிற, இதுதான் பிரச்சனையா இருக்கும். அப்ப அவங்க யோசிப்பாங்க மனசுல, நீ அழுறப்ப நான் தொடச்சி விட்டனே, இனி நான் அழுறப்ப நீ ஏளனமா என்ன பாக்குறேன்னு சொல்லிட்டு விலக ஆரம்பிப்பாங்க. அது எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, ஏளனத்தாலேயோ உதாசீனத்தாலேயோ மன சஞ்சலத்தினாலேயோ சந்தேகத்தினாலேயோ எந்த ரூபத்திலும் எண்ணத்தை நாம் நமக்கே அசிங்கப்படுத்திக்கிட்டு அதை இழந்துடாதீங்க. அது ஒரு கண்ணாடி, மனம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு முறை ஒரு கோடு கீறல் விழுந்தால் கூட அந்த ஜென்மம் முழுவதும் நீங்க என்ன செஞ்சாலும் அந்த கோடை திரும்ப போடவே அழிக்கவே முடியாது. நான் சொல் ஜென்மம் முழுவதும் பழைய மாதிரி இருக்காது, இருக்கும் எங்கேயோ ஒரு மூலையில ஒரு இடைவெளியோட தான் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இருந்தது எப்படி இருக்கும்? தாய்ப்பாலும் தாயும் குழந்தையும் போல இருந்திருக்கும். அந்த பிறகு பாக்கெட் பால் மாதிரி ஆயிட்டு இருக்கும், ஆவின் பாலா புட்டி பாலான்ற மாதிரி. புரியுதா? அதனால எண்ணத்தையும் மனசையும் என்னைக்குமே உங்க கட்டுப்பாட்டுல வைங்க, பிரத்தியார் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போகாதீங்க. நான் செய்யறது சரி, இது என்னுடைய செயல், என்னுடைய பயணம், என்னுடைய வாழ்க்கை, இது நான் தேர்ந்தெடுத்துக்கிற பாதை, அதுல கரெக்டா போயிட்டு இருக்கேன். இதுல தடை சொல்றதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குது? யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இது என்னுடைய பயணம், என் வாழ்க்கை, நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்த வாழ்க்கை, இது என்னுடைய நட்பு, என் ஃப்ரெண்டு. இன்னொருத்தன் குறை சொன்னா நான் விட்டு கொடுக்க முடியாது. இது என்னுடைய சகோதரி, நான் சகோதரியா தத்தெடுத்துக்கிட்டேன், இன்னொருத்தன் விட்டு கொடுக்க முடியாது. இது வேறு, அது வேறு. இப்படி கரெக்டா நீங்க உங்க பயணத்தை செஞ்சு பாருங்க. யார் மீதும் கோபம் வராது, யார் மீதும் குரோதம் வராது. தேவையில்லாம பிரத்தியார் பேசுறதை கேட்டு குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. நிம்மதியா இருப்போம். நிம்மதி இருந்தா ஓடலாம், ஓடனா சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சா லட்சியத்தை அடையலாம். லட்சியத்தை அடைஞ்சிங்கன்னா இந்த ஆத்மா பரிபூர்ணமா சந்தோஷமாகும். தான் பிறந்த நோக்கத்தை பரிபூர்ணமா அதை அடைஞ்சி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அதை அழகா முடிச்சிக்கும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு ஏன் போட்டு நம்ம இவ்வளோ குழப்பிக்கணும்? அவசியமே இல்லை. அதனால இன்னைக்கு யாகத்துல பிரத்யேகமா எல்லாருக்கும், அம்மா ஏற்கனவே நிறைய வரையும் கொடுத்துட்டா, ஆனா எல்லாருக்கும் நல்ல நிம்மதியும் சந்தோஷம். இது யாரும் கேட்க மாட்டீங்க எங்க அம்மா கிட்ட. காசு கொடு, எனக்கு வீடு கொடு, எனக்கு பங்களா கொடு, எனக்கு இதை கொடு, எனக்கு ரைட், அதெல்லாம் சந்தோஷம், அதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துருவா. இன்றைய யாகத்தினுடைய பிரத்யேகமா நல்ல உடல் ஆரோக்கியமும் நிம்மதியும் மன சந்தோஷமும் தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் விலகி எனக்கு ஒரு நல்ல அமைதியான சூழல்ல என்ன இருக்கோ அதில் நான் சந்தோஷமா வாழக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தா. என்னை மற்றவர்கள் ஏசினாலும் பேசினாலும் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிற பக்குவத்தை அவங்களுக்கு தா. அவங்க என்னை புரிஞ்சுக்கல, ஆனா நான் அவங்க மேல உயிரா இருக்கேன், அன்பா இருக்கேன், அதை புரிஞ்சுக்கிற பாக்கியத்தை அவங்களுக்கு கொண்டு போய் தான்னு சொல்லிட்டு உங்களுக்காகவும் இல்லாம உங்கள் அனைவருக்காகவும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பந்தங்கள், தாய் தகப்பன் சகோதரன் சகோதரி மாமா மாமி நண்பன் நண்பி ஃப்ரெண்டு யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் அந்த நிஜமான உண்மையை புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலையும் மனப்பக்குவத்தையும் கொடுத்து முதல்ல வாழ்க்கைக்கு தேவை நல்ல வாய் விட்டு சிரிக்கிற சந்தோஷம், நோயற்ற வாழ்வு. இது ரெண்டும் இருந்தா எதையும் சாதிக்கக்கூடிய ஆத்ம பலம் அன்னை varahi நமக்கு கண்டிப்பா தருவா.